வணக்கம் நேயர்களே, நான் வந்து ஜே ஹெலன்ஜி. அஸ்ட்ராலஜி வந்து நான் பாஸ்ட் பதினஞ்சு வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நான் அஸ்ட்ராலஜி பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது எல்லோரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் பன்னெண்டு கட்டம், இருபத்தேழு நட்சத்திரம், ஏழு கிரகம், ஒன்பது கிரகம் சொல்லி பண்ணுறதை விட கேபி சிஸ்டத்தில் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து சப்லாடு, சப் சப்லாடு இது மாதிரி தியரிஸ் வரும். இதில் ரொம்ப ஷார்ப்பாக உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியும் கண்டிப்பாக. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பற்றி சொல்ல வந்திருக்கேன். ராகுவும் கேதுவும் வந்து இப்போது வந்து மூன்றாவது இடத்துக்கும் ஒன்பதாவது இடத்துக்கும் வராங்க. இது வந்து ஒன்றரை வருஷம் அதே ஒரே ராசியில் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து கடகத்தில் இருந்து மிதுனத்துக்கும், கேது வந்து மகரத்துலேருந்து தனுசுக்கும் வராங்க. எல்லா கிரகமும் முன்னோக்கி போகும், ஆனால் ராகு கேது மாத்திரம் பின்னோக்கி வரும். இதுதான் இதனுடைய ஸ்பெஷல் முதல்ல சொல்ல போனால். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து இருக்கிற இடம், அதனுடைய கிரகத்தோ, அது எந்த கிரகத்தோட சாரம் எடுத்துக்குதோ அதனுடைய கார தத்துவம், அதனுடைய குணநலன்களை வச்சு தான் அது வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலாக இப்போ வந்து ராகு மூன்றாவது இடத்துக்கும் ஒன்பதாவது இடத்துக்கும் வர்றதுனால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது இடம் வந்து ரொம்ப நல்ல இடம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வர கேது வந்து சனி பகவானோட சேர்ந்து ஒன்பதாவது இடத்துக்கு வர்றதுனால தனுசு ராசியிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆன்மீகமும் ரொம்ப நல்லா வரும். மெடிசன், ஆன்மீகம் அதெல்லாம் ரொம்ப வரும். மூன்றாவது இடத்துல கேது புதனோட வீட்டில் இருக்கிறதுனால ஸோ கம்யூனிகேஷன்ஸ் ரிலேட்டடான தொழில் அதெல்லாம் நிறைய டெவலப் ஆகும். அந்த மாதிரி ஒரு உலகம் எங்குமே அது அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும். மேஷ ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஸ்வினி, பரணி அண்ட் கிருத்திகை முதல் பாதம் இத்தனையும் வரும். ஸோ இந்த மூணு நட்சத்திரமும் அதே மாதிரி அந்த மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் தான் நடக்கும். ஏன்னா மூன்றாவது இடத்துல ராகு, ஒன்பதாவது இடத்துல கேது, அதுவும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால ஸோ நிறையா நன்மைகள் நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உதவி கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் இப்போ வந்து சரியான நேரமாக இருக்குது. அதுக்கப்புறம் தந்தை வழியில் எதனாவது உதவிகள் இல்லைன்னா மீன்ஸ் சொத்து அந்த மாதிரி வர்றதுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் வர்றதுக்கு இருக்குது. உயர்கல்வி, மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நேரம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். மூணாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுவீங்க. இவ்வளோ நாள் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அம்மாவுடைய உடல் நலத்தில் இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் கொஞ்சம் வந்து மாறும். ரொம்பவே சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த ராகு பகவான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய ரிலேஷன்ஷிப், அதாவது பிரதர்ஸ் சிஸ்டர்ஸோட உறவை வந்து நீங்கள் நல்ல முறையில் வச்சுக்கணும். இல்லைன்னா சில விஷயங்களை நீங்கள் வந்து ஓப்பனாக பேசுகிறதுனால சில பிரச்சனைகள் குடும்பத்தில் வர்றதுக்கு இருக்குது. ஹெல்த் ரீதியாக வந்து வர்ற நோய்க்கு வந்து சரியான மருத்துவம் வந்து இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து நீங்கள் ப்ரமோஷனுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நடக்கும். ஏன்னா இந்த பெயர்ச்சி நடக்கிற சமயத்தில் வந்து சூரியனும் புதனும் வந்து மகரத்தில் இருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு இது உகந்த நேரமாக இருக்குது. சொத்து சுகம் வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிலைமைகள்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நன்மைகள் அதெல்லாம் நடக்குது. ஆன்மீக தொடர்புகள் இருக்கும். நிறைய கோயில் அதை மாதிரி நீங்கள் போக வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக சாமி மீன்ஸ் கோயில் போகிறது வந்து ரொம்ப நல்லது தரும். உங்களுக்கு வந்து தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அண்டு பிள்ளையார் வழிபாடு வந்து ரொம்ப நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டம் தர்ற எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது மூன்று, இது மூணு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்குற எண்களாக இருக்குது. கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ஆரஞ்சு, பிங்க், இது மூணும் உங்களுக்கு க அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி வந்து ரெண்டு எட்டில் இருக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இரண்டாவது இடம் வந்து நன்மையை கொடுத்தாலும் எட்டாவது இடம் வந்து அவ்வளோ நன்மையை கொடுக்காது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து குருவோட பலன் இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு அக்டோபர் மாதம் வரைக்கும் குருவோட பலன் அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களால் அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். ஓப்பனாக நீங்கள் எதையுமே வெளியில் சொல்லிடுவீங்க. கொஞ்சம் வாய் கட்டுப்பாடு ரொம்ப அவசியமாக இருக்குது சாப்பிட்றதுல கூட. ஏன்னா இல்லைன்னா அதுவுமே ஹெல்த் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன் எட்டாவது இடத்து இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த கேதுவும் சனியும் ஹெல்த் ரீதியான பிரச்சனை உங்களுக்கோ இல்லை உங்கள் துணைவியாருக்கோ அதெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் எதனாச்சும் ட்ரீட்மெண்ட்டு இல்லைன்னா பரிகாரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவசியப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தந்தையுடைய உடல்நிலை இதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. கல்வி கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். எதுவுமே வந்து தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கணபதி வழிபாடு, கணபதிக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறது, இது மாதிரி எதனாச்சும் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப நன்மை தரும். எட்டாவது இடம் மாத்திரம்தான் இருக்குது. இந்த எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பயப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிட்டாவே போகிறோம். மற்றது வந்து உங்களுக்கு இரண்டாவது இடத்து கேது, இரண்டாவது இடத்துல இருக்கிற ராகு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பேசுவீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது படிக்கணும், மீன்ஸ் வெளிநாடு போய் படிக்கணும், இல்லைன்னா புதுசாக எதனாச்சும் லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கல்விக்கெல்லாம் இது வந்து உகந்த நேரமாக இருக்குது. நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்ட்டு, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்குது. அதை மெயின்டைன் பண்ண வேண்டியது உங்கள் கூடைய உங்களுடைய பொறுமையில தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளில் வந்து கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டு சரியாகும். அது வந்து நீங்கள் தான் சரி பண்ணிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் திருமண தடைகள் வந்து கொஞ்சம் பண்ணும். உங்களுடைய ஜென்ரல் ஹாரோஸ்கோப் டைம் நல்லா இருந்ததுன்னா இப்போ வந்து திருமணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா திருமணத்தை வந்து இந்த ஒன்றரை வருஷம் தள்ளி போடுறது நல்லது. எதுக்குமே ஒரு பரிகாரம் உண்டு. குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு நிறைய நன்மைகளை பண்ணும். அதே மாதிரி கேது வந்து சனி பகவானை இருக்கிறதுனோ இருக்கிறதுனால கொஞ்சம் சில சில தடைகள் உங்களுக்கு உண்டாகும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு வந்து தெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். அது கணபதி அண்டு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. துர்க்கைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு, ஒன்பது, ஒன்று இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்குது. அதிர்ஷ்ட கலர் நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சும் வெள்ளையும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவே உங்களுடைய லக்னத்தில் தான் வராங்க. ஸோ எட்டு ஏழா ஏழாவது இடத்துல வந்து சனி பகவானோட கேதுவும் உங்களுக்கு சேர்ந்து இருக்குது. ஸோ ராகு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது எங் என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு வேகம் உங்களுக்கு எடுக்கும். இப்போ வந்து எதனாச்சும் வெளிநாடு போகலாமா, இல்லை வேறு ஏதாவது படிக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ஸ்மூத்தான ஒரு நேரம் தான். வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் உண்மையான நல்ல மதிப்பு கொடுக்குறவங்களா இருப்பீங்க இந்த நேரத்தில். உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, அவங்களுக்கும் இந்த ராகு வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு, ம அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப அதிசயமான நேரம் சொல்லலாம். உங்களுக்கு கண்ணு கெட்டாத கற்பனைகள், கண்ணு கெட்டாத நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஹோட்டல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் கண்டிப்பாக உதவி புரியும். அதுக்கப்புறம் வந்து மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ சரியான நேரமாக இருக்குது. திருமணம் தடையை தான் இருக்குமே தவிர திருமணம் வந்து நிற்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து குருவுடைய பெயர்ச்சி வந்து அக்டோபர் மாதம் நடக்கும்போது குருவும் சேர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். எல்லாமே ஏழாவது இடத்து துணைவரால் ரொம்ப நல்ல நன்மைகள் இருக்குது.
உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மாத்திரம் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர், பிஸ்னஸ் ஏதாவது செய்யறதுக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப ஏற்ற நேரமாக இருக்குது. ஸோ என்ன பிஸ்னஸ் வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து கெமிக்கல் ரிலேட்டடான பிஸ்னஸ், ஆன்மீகம் ரிலேட்டட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எவ்வளோ நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். அதாவது வேகம் எடுக்கும், உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து வேகம் எடுக்கும். அதனால இந்த நேரத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பது ஆறு இது மூணு உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணா இருக்குது. கலர் அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு இது மூணு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு வந்து இப்போ ரொம்ப அற்புதமான நேரம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆறு பன்னெண்டுல ராகு கேது வருது. அதாவது ராகு வந்து பன்னெண்டாவது இடத்துலையும் கேது வந்து ஆறாவது இடத்துலையும் வருது. ஸோ இப்போ இந்த இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சில கற்பனைகள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கற்பனை லோகத்துல இருந்து நியர் நிஜ இது வாழ்க்கைக்கு நீங்கள் வரலாம். அவ்வளோ அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக வெளிநாடு பயணங்கள் கை கொடுக்கும். கல்வி அப்படின்னு சொன்னீங்கன்னா கல்வி, கேள்வி இந்த மாதிரி எந்த விதம் நாலேஜ் சம்மந்தப்பட்டமான விஷயத்துலலாம் முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும்போது அஞ்சுல குருவும் இருக்குது. ஸோ ஒன்பதுல செவ்வாவும் இருக்குது. இந்த நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். தந்தை வழியில உங்களுக்கு சொத்து சுகம் வர வேண்டியது இருந்ததுன்னா அதெல்லாம் வரும். எதனாவது தங்க நகை வாங்குறது அப்படின்னா கூட இதுக்கு உகந்த நேரமாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியாக சில சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த நேரம் தவிர்த்து வேறு நேரத்தில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து ஹெல்த் ரீதியாக சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் அதை வந்து இந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம், அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மை கொடுக்கும். கல்வி குழந்தைங்களால ரொம்ப சந்தோஷங்கள் இருக்கு உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால உங்களுக்கு. அதுக்கப்புறம் உற்றார் உறவினர்களுடைய வரவு, மீன்ஸ் உங்க நீங்கள் எதிர்பார்த்தவங்க உங்களை நீங்கள் பார்க்கறதுக்கு, மீட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே உகந்த நேரமாக இருக்குது கடகராசியை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு, வெள்ளை அண்டு ஆரஞ்சு வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது.